அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் இருபத்தி எட்டு, ஒன்பதாம் வகுப்பு பொது தமிழில் இயல் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ச அகத்தியலிங்கம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காரு. இரண்டாவது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் எந்த ஆண்டில் வெளிவந்தது? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் எந்த ஆண்டில் வெளிவந்தது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை என்ன? இந்தியாவில் பேசப்படுற மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்? ஆன்சர் ஆயிரத்துக்கும் முந்நூறுக்கும் மேற்பட்ட, ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. கீழ்கண்டவற்றுள் எது நடு திராவிட மொழி? கீழ்கண்டவற்றுள் எது நடு திராவிட மொழி? ஆன்சர் கோயா அப்படிங்கிறது தான் நடு திராவிட மொழி. அடுத்த வினா, திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை என்ன? திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை என்ன? ஆன்சர் இருபத்தி எட்டு. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி என்று கூறியவர் யார்? தமிழ் தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். கீழ்கண்ட எந்த நாட்டு பணத்தில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் மொரீஷியஸ் நாட்டோட பணத்தில் தமிழ் மொழி இடம்பெற்றிருக்கு. தமிழோவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழோவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். ஏந்தி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஏந்தி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வினையெச்சம். அடுத்த வினா, வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. அடுத்த வினா, உலக தாய்மொழி நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? உலக தாய்மொழி நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார்.
முத்திக்கனி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? முத்திக்கனி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் உருவகம். தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? ஆன்சர் இருநூற்றி அறுபத்தெட்டு கன்னிகளை கொண்டது. தமிழ் விடு தூது என்னும் நூலை உவேசா எந்த ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தார்? தமிழ் விடு தூது என்னும் நூலை உவேசா எந்த ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. தமிழ் எண்களை கண்டுபிடி. க ப்ளஸ் ரு, க சாரி ச ப்ளஸ் ரு, இதோட கூடுதல் என்ன? ஆன்சர் ஒன்பது. கனகாமரம் பூத்தது சொற்றொடரில் வினைச்சொல் எது? கனகாமரம் பூத்தது அப்படிங்கிற சொற்றொடரில் வினைச்சொல் எது? ஆன்சர் பூத்தது அப்படிங்கிறத ஒரு வினை. ஓகேங்களா? எவ்வளவு உயரமான மரம் என்பது என்ன தொடர்? எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு சொல்கிறது என்ன தொடர்? ஆன்சர் அது ஒரு உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர். ஒளியன் என்பதன் ஆங்கில சொல் என்ன? ஒளியன் என்பதன் ஆங்கில சொல் என்ன? ஆன்சர் ஃபோனிம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது செய்யாதே என்னும் சொல்லில் ஆ என்பதன் பகுபத உறுப்பிலக்கணம் என்ன? செய்யாதே என்னும் சொல்லில் ஆ என்பதன் பகுபத உறுப்பிலக்கணம் என்ன? எதிர்மறை இடைநிலை. பந்து உருண்டது என்பது எவ்வகையான வினை? பந்து உருண்டது என்பது எவ்வகையான வினை அப்படின்னா தன்வினை. திராவிட மொழிகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு? திராவிட மொழிகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு? ஆன்சர் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் குமரில பட்டர். குமரில பட்டர். கீழ்கண்டவற்றுள் வட திராவிட மொழி எது? கீழ்கண்டவற்றுள் வட திராவிட மொழி எது? ஆன்சர் மால்தோ. வனப்பு என்பதன் பொருள் என்ன? வனப்பு என்பதன் பொருள் அழகு. ஓகேங்களா? ஸோ இதோட இயல் ஒன் முடிஞ்சிருச்சு. ஸோ இனி இந்த இருக்கிற நான்கு நாட்கள்லையுமே அதிகப்படியான வீடியோக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கள் அதிகமாக வரும், பார்த்து ரிவிஷன் பண்ணுங்கள், எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.